இது உன் கூட பாதுகாப்பா இருக்கிறதுக்கானது. சரியா? நீ இருக்கிற எல்லையில என் கிழக்கு முகம் பார்த்து என்னை கூப்பிடுறாப்பா. என்னை நீ உருவம் கொண்டு வணங்க வேண்டாம். என் இந்த வாச தேடி நீ போக வேண்டாம். இருக்கிற எல்லையில என் கிழக்கு முகம் பார்த்து என்னை ஒத்த நிமிஷம் நின்று கூப்பிடு, உன் கூடவே நான் வருவேன். சரியா? இது நான் உனக்கு கொடுக்குற சத்தியம்.
வாங்கிக்க வாங்கிக்கோங்க.
அவன் நினைச்ச இலக்க போய் தொட்டு அவனுக்கு நான் வரம் தரேன்டா.
சரி பாட்டா, சரி பாட்டா.
மாங்கல்ய வரம் அப்ப தரேன்.
சரி பாட்டா, சரி பாட்டா.
என்ன பேத்தி? போதுமா?
ஆ.
உன் வருத்தம், உன் வேதனை, உன் கேள்வி இதுலயும் ஒண்ணு அடங்கியிருக்கு.
சரி பாட்டா.
என்னைக்கு ரத்தம் விட்டு போவாத நீதியில என் பிள்ளைய நான் கொண்டு வருவேன்.
சரி பாட்டா, சரி.
சரியா?
சரி பாட்டா.
போதுமா?
போதும் பாட்டா, போதும் பாட்டா.
இது கட்டுமனைக்கு. என் நீதி என் நீதியா இருக்கணும்.